வணக்கம் மக்களே. அன்புமணியும் கூட சீண்டலையா கழற்றிவிடும் ஓபிஎஸ் அவர்கள், தனித்து விடப்படும் தவெக நடிகர் விஜய், எல்லாம் போச்சுன்ற இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் மீண்டும் இணைந்துள்ளது. அன்புமணிக்கு விஜயின் தவெக கட்சி என்ற ஆப்ஷன் இருந்தும் கூட அவர் அதிமுக பக்கம் மீண்டும் சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடனும் 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடனும் கூட்டணி கண்ட பாமக கடந்த 2025 ஏப்ரலில் அதிமுக பாஜக உறவுகள் புதுப்பிக்கப்பட்ட பின் கணிசமான ஆதரவுடன் இக்கூட்டணியில் சேர்ந்த முதல் கட்சி இது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இணைப்பு அறிவிப்புக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் கே. பழனிசாமி அவர்கள் சென்னையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸை சந்தித்துள்ளார். பாமகவுக்கான இடங்கள் உறுதி செய்யப்பட்டதாக பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் எண்ணிக்கை வெளியிடப்படவில்லை. மேலும் பல கட்சிகள் விரைவில் சேரும் என்று அவர் நம்பிக்கையும் தெரிவித்துள்ளார். மாநிலம் தழுவிய தமது பயணத்தின் போது தற்போதைய திமுக ஆட்சியின் மீது மக்கள் கோபம் கொண்டிருப்பதை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டுள்ளார். இக்கூட்டணி வளர்ச்சி குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதற்காக பழனிசாமி அவர்கள் அன்றைய தினமே புதுடெல்லி சென்றுள்ளார். அவர் ஜனவரி 8 வியாழக்கிழமை அன்று சென்னை திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அன்புமணிக்கு நடிகர் விஜயின் தவெக கட்சி என்ற ஆப்ஷன் இருந்தும் கூட அவர் அதிமுக பக்கம் மீண்டும் சென்றுள்ளார். இதனால் தவெக கிட்டத்தட்ட தனித்து விடப்பட்டுள்ளதுன்னே சொல்லலாம். முன்னதாக விஜயின் கூட்டணி தொடர்பாக டிடிவி தினகரனின் அமமுகவும் ஓ பன்னீர்செல்வமும் உறுதியளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இரு தலைவர்களுக்கும் விஜய்க்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்துள்ளன என்றும் விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அரசியல் ஒப்பந்தம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இப்போது இவர்களும் கூட பாஜக பக்கம் செல்லும் வாய்ப்புகளும் வரலாம் என்று கூறப்படுகிறது. அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வந்து சென்ற நிலையில் அதற்கான சூழல் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்மையில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வியூக கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்கான விரிவான வெற்றி ஃபார்முலாவை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுக கூட்டணியை தீவிரமாக எதிர்கொள்ளும் பாஜகவின் திட்டம் இது என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த ஃபார்முலாவின் முக்கிய அரசியல் நிபந்தனை கே. அண்ணாமலை மாநிலம் முழுவதும் பாஜக பிரச்சாரத்திற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்பதை என்கிறார்கள். அவர் வலிமையான நிலையான முகமாக திகழ்ந்து கட்சியின் அடிமட்ட கட்டமைப்பிற்கு புத்துயிர் அளிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அதாவது அதிமுக மெஜாரிட்டி பெறாமல் போனால் அண்ணாமலைக்கு அப்போது முன்னுரிமை அளிக்கப்படும் வாய்ப்புகளும் உள்ளன. இதன் காரணமாகவே தவெக பக்கம் செல்ல எந்த கட்சியும் தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.